எல்லாரும் ருக்குவுக்கு போயிருவாங்க எல்லாரும். சரி வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பிரதான வாயில் அரசருடைய அவருடைய அந்த கேபின் பிரதான வாயிலை அடைக்க சொல்லிட்டு ரெண்டு சின்ன கதவு இருந்துச்சு, குட்டியா ரெண்டு வாசல். PALLAPATTI-யில பழைய ஊடுகள் எல்லாம் உள்ள போறப்பவே குமிஞ்சிட்டு போற மாதிரி அந்த காலத்துல கட்டி வச்சிருப்பாங்க தெரியுமா? இப்பத்தானே 3 பேர் நின்றாலும் தலை முட்டாத அளவுக்கு இருக்கு. முதல்ல அந்த காலத்துல வீட்டுக்குள்ள நுழையிறப்பவே தாழ்வாத்தான் நுழைய போற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உள்ள சின்ன ரெண்டு இது, அதை மட்டும் திறந்து வச்சுட்டு அவன் வந்தா என் முன்னாடி வந்து குமியலன்னாலும் என் அறைக்குள்ள நுழையிறப்ப ஆட்டோமேட்டிக்கா குனிஞ்சிடறான்ல அப்படின்னு ஒரு இனம் புரியாத குரூர திருப்தி. மெயின் கேட்டை அடைச்சிட்டு ரெண்டு கேட்டையும் திறந்து வச்சுட்டான். அங்கிருந்து வந்தார் அபூபக்கர் பாக்கில்லானி, கதவு பூட்டி இருக்கு பார்த்தாரு. இல்ல இது என்னமோ சூட்சுமம், அவனுக்கு சரியான பதில் சொல்லணும், மரியாதையும் செய்யணும், உயர்ந்த மரியாதை கொடுத்துடலான்னு நினைச்சு நேரா அங்க வந்து அந்த குட்டி வாசலுக்கு முன்னாடி நின்று அந்த பக்கம் திரும்பி குனிஞ்சுக்கிட்டே வந்தார். ஆமா, வேற எதையோ காட்டியிருக்கார். அவருடைய பேக்கில் மரியாதை. அவன் அநேகமா நான் நினைக்கிற ரோமானிய சக்கரவர்த்திகளை இந்த மாதிரி வேற எவனும் அவமானப்படுத்திருக்க மாட்டான் சரித்திரத்துல. இதுக்கப்புறம் அவன் எவனை குனிய சொல்லவே மாட்டான். அந்த குட்டி கதவுகள் எந்த காலத்திலும் இனி திறக்கப்படாதல்லவா? வளையாத, யாரிடத்திலும் அடிபணியாத, வம்புக்கு போகவில்லை என்றாலும் எங்களை வளைத்து பார்க்க முடியாது என்கிற அளவுக்கு உச்சகட்டமாக கொள்கை பிடிவாதம், உறுதி, மார்க்கத்தில் நிலைத்த தன்மை, இத்தனைக்கும் சேர்த்த உருவம்தான் இதற்கு முன்னால் வாழ்ந்த முஸ்லிம் இளைஞர் சமுதாயம். நிகழ்காலத்தில் இருக்கிற இளைஞர்களும் சரி, வருங்காலத்தினுடைய இளைய தலைமுறையும் சரி, இதற்கு முன்னாலே வாழ்ந்து முடித்த இவர்களோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஒழுக்க மேம்ப இருக்கிற இடம் தெரியாமல் சத்தம் இல்லாமல் ஒரு தலைமுறை வாழ்ந்திருக்கிறது. இன்றைய இளைஞர்களின் செல்ல செல்லமான சேட்டைகளை ஒரு பெரியவங்களை விடாம ரோடு ரோடா கிண்டல் பண்றானே. இந்த பெருசு அந்த பெருசுன்னு ஒவ்வொருக்கும் பேரே வச்சிருக்கான். பல காலேஜுகள்ல வாத்தியார்களை வாத்தியார்னே சொல்றது இல்லை, ஹிஸ்டரி வருதுங்கிறான், பாட்டனி வருது, போ நீ பாத்தியா ஜாகிரபி போயிருச்சா, எல்லாமே பெரியவர்களை மதிக்காமல், சில பேர்கிட்ட சபை ஒழுக்கம் இல்லாமல். சபை ஒழுக்கணும்னு ஏன் நினைப்பு வருது? இதே மண்டபத்துல மாப்பிள்ளைகளை வச்சு கல்யாணம் நடக்கிறப்ப யாராவது பார்த்தாங்கன்னா அசந்து போயிடணும். அந்த கல்யாணம் முடிச்சு நிக்கா ஓதி இப்படி எல்லாம் திரும்பினவுன்னு இங்க பார்த்தா அல்லாஹு அக்பர், அந்த மாப்பிள்ளை படுற பாடும், அவர்களிடத்தில் அவர்களுடைய நண்பர்கள் நடந்து கொள்ளுகிற பாணியும்.
இந்த ஊர் இளைஞன்ட்ட தான் கேட்டேன், என்ன இவ்வளவு மோசமா இப்படி பண்றீங்களே, மாப்பிள்ளை அல்லான்னு இல்லாம அவனை எப்படி எல்லாமோ தூக்கி ஒரு மாதிரியா பண்றீங்களே, இதாவது பரவாயில்ல அஜர்த்து, அவன் மாப்பிள்ளை பெறப்படுறப்ப நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா, அவன் எப்படியெல்லாம் எங்களுக்கு போட்டாக்கு அவன் நிக்கணும் தெரியுமா, வானா உற்று. தனி மனித ஒழுக்கத்தில் இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பதில், பெரியவர்களை மதிப்பதில், சபை ஒழுக்கம் பேணுவதில், ஊர் கட்டுப்பாட்டில், இப்படி நிறைய சொல்லலாம். கடந்த காலம் முழுக்க புகழுக்குரிய தலைமுறைகளாக வாழ்ந்து போயிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு எல்லாம் தலைகீழாக மாறி இருப்பதன் பின்னால் நிறைய சொல்ல வேண்டும். ஆனால் ஒன்று ரெண்டு மாத்திரம் நாம் வகைப்படுத்தாமல் இருக்க முடியாது. குறிப்பாக இன்றைக்கு வந்திருக்கிற தகவல் தொழில்நுட்பம், மீடியாக்கள், எல்லாம் பையன் கையில இருக்கிற இந்த மொபைல்கள், இணையதளங்கள் வருத்தமாக இருக்கிறது. நான் இந்த சமுதாய நலன் சார்ந்த நிறைய பேர் நிறைய பகுதிகளில் இருந்தும் இங்கே இருப்பதால் பதிவு செய்கிறேன். நிறைய இப்படி செய்திகள். சமீபத்தில் ஆய்வு ஒன்று, ரொம்ப மோசமானவர்கள், நிர்வாணத்தை பற்றி கண்டுகொள்ளாதவர்கள் என்றெல்லாம் மேற்குலகத்தை பற்றி பேசுகிறோம். சமீபத்தினுடைய ஒரு ஆய்வு சொல்லுகிறது, மிக அதிகமாக இணையதளங்களில் ஆபாச படங்களை பார்ப்பதிலும் பரப்புவதிலும் ஹிட் லிஸ்ட்ல இந்த பக்கம் இருக்கிற ஆசியாவினுடைய இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் முதலிடம். இந்தியாவும் ஸ்ரீலங்காவும். நாம சொல்லிக்கிறது அமெரிக்கால எல்லாம் அம்மனமா இருக்காங்க, டென்மார்க்ல எல்லாம் அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க. இல்லை, பச்சையாக வீதிக்கு வருவதை விட இணையதளங்களில் ஆபாசங்களை மிக அதிக உபயோகிப்பாளர்களிலும் பரப்புரை செய்வோரிலும் முன்னணியில் இருக்கிறது இந்த இரண்டு தேசமும் என்று சொன்னால், ஒரு நாளைக்கு சுமார் 600 ஆபாச படம் அப்லோடு பண்றான் ஒரு நாள், பெர் டே. முழுக்க முழுக்க ஆபாசங்கள் 600 படம். வரக்கூடிய இளைய தலைமுறையினுடைய அதனால் ஏற்படக்கூடிய விஸ்வரூபங்கள், விவகாரங்கள் தலை சுற்றுகிறது. ராத்திரி 2 மணி வரை இப்படி தான் இருக்கிறான். இந்த சமுதாயத்தினுடைய இளைஞர் சமுதாயம் லேட் நைட்ல தூங்க போகுது. நீங்க ஒரு 10 வருஷமா பாருங்க, இல்ல 5 வருஷமா பாருங்க, 2000 கூட விட்டுருவோம், 2010க்கு பிந்தைய தமிழ் முஸ்லிம் இளைஞர் சமுதாயம் 1 மணி 2 மணி அது வரையும் ஃபேஸ்புக்ல இருக்கான். இந்த உம்மத்தின் ஏராளமான இளைஞர்களுக்கு ஃபஜ்ர் தொழுகை இல்லை, ஏராளமான பேருக்கு இல்லை. 2 மணிக்கு கூக்கூன்னு சத்தம் வருது, எவனோ அனுப்பிட்டு இருக்கான், எவனோ வாங்கிட்டு இருக்கான். ஆபத்தில் இளைஞர்கள் மாத்திரமல்ல, வாலிப பெண்கள். ராத்திரி 12 1 மணி வரையும் ஒரு காலத்தில் தப்பு செய்ய ஊருக்கு வெளியே தள்ளி போக வேண்டிய நிர்பந்தம் கடந்து வீட்டுக்குள் நீங்கள் வாங்கி கொடுத்திருக்கிற முறம் போன்ற மொபைலில் உலக நண்பர்களோடு தொடர்பு வைக்கிறாள். குறித்த நேரத்தில் தேதி குறித்து நேரம் குறித்து வெளியேறி போகிறாள்.
தலைப்பு விளக்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு எல்லா ஊரிலும், குறிப்பாக இந்த ஊரிலும் தலைவிரித்து ஆடுகிறது. யோசிக்க வேண்டும். சமுதாய அக்கறையில் குறிப்பாக இளைஞர்கள், என்ன அவர்கள் மூலமாகத்தான், இளம் பெண்கள் மூலமாகத்தான் இன்றைக்கு பாரம்பரியமாக கட்டி வாய்த்து காப்பாற்றப்பட்ட ஊருடைய பரம்பரையினுடைய பாரம்பரியம் அடி வாங்கி இருக்கிறது அல்லவா? அதிக சேதாரத்திற்கு உள்ளாகி இருக்கிறது அல்லவா? குதிரை வண்டிக்குள்ள உட்கார்ந்து குதிரை வண்டி ஊட்டு வாசப்படியில முட்டினதுக்கு அப்புறம் திரையை இறக்கி விட்டு இறங்கிய பெண்கள் வாழ்ந்த ஊர் பள்ளப்பட்டி. முன்னோர்கள் இங்கே வரலாறு சொல்லி இருக்கிறார்களே எங்களுக்கு. இன்றளவும் இந்த ஊர்க்காரர்களோடு நெருங்கிய உறவிலே இருப்பதால் ஒரு காலத்தில் இருந்ததும் இப்போது நடக்கிற உச்சகட்ட அவலமும் மீடியாக்களுடைய வருகைக்கு பின்பு மிக மோசமாக இருக்கிறது. ஃபேஸ்புக். நான் தாய்மார்களிடம் கேட்கிறேன், உன்னுடைய அழகை போட்டாவாக போட்டு ஊர் உலகத்திற்கு காட்டுவதற்கு நீ ஃபேஸ்புக் மூலம் வருகிறாய் என்றால் உனக்கு என்ன பெயர் சொல்? சில பேர் ரொம்ப படிச்சவங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிற பல பேருடைய சபையில பேசுனா அவங்கெல்லாம் நம்மளை திட்டுறாங்க. புள்ள ஃபேஸ்புக்கில் அது போட்டாவை போட்டா அதுக்கு போய் இத்தா பெருசா கத்துறீங்க. ஒரு போட்டா போடுறா, கல்யாண போட்டாவை போடுறா, நகைகளோடு போடுறா, அரக்கை ஜாக்கெட்டோடு போடுறா, திறந்த தலையோடு போடுறா, அதிக மேக்கப்போடு போடுறா. 300 பேர் கமெண்ட் அடிக்கிறான். You are so cute, you are so beautiful, you are so sexy. எவன் யார் கமெண்ட் அடிப்பது? உலகத்தின் எந்த மூலையில் எல்லாமோ ஒரு தெருவுக்கு, உனது ஊரில இருக்கிற ஒரு தெருவிலே நீ பர்தா இல்லாமல் வந்து நின்றால் கூட பாவச் செயலாக கருதப்படுகிற பாரம்பரியமும் நாம் சார்ந்திருக்கிற மார்க்கமும். அப்படி இருக்க ஒரு போட்டோவை போட்டு உலகத்தாட்டிலிருந்து கமெண்ட் கேட்கிறேன்னா அதை பார்த்துட்டு எல்லாரும் நீ நல்லா இருக்க, அழகா இருக்க, இப்படி இருக்க, அப்படி இருக்க. நான் மேடை நாகரிகம் கருதி இத்தோடு நிறுத்துகிறேன். சில பேர் அடிக்கிற கமெண்டுகள் சொல்லும் தரத்தில், அச்சில் ஏற்றும் விதத்தில் வார்த்தைகள் இல்லையே. உனக்கு பெயர் என்ன? எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸின் வார்த்தை நான் சொல்லுகிறேன். இந்த பெண் மேற்படி பெண், இந்த பெண் மேட்டர் பெண், இந்த பெண் தவறான நடத்தை உள்ள பெண், இந்த பெண் சோரம் போகிற பெண். பெருமானாருடைய வார்த்தை இது. நீ எந்த அடிப்படையில் உன் போட்டோவை போடுற? சென்னையில் வரக்கூடிய தலாக்குல நிறைய தலாக்கு இன்னைக்கு ஃபேஸ்புக் தலாக்கு. என்னென்ன பிரச்சனை கணவன் மனைவிக்குள்ள அதுதான். என்கிட்ட கேட்காம இவளுக்கு ஃபேஸ்புக்கில் 200 பேர் ஃப்ரெண்டாக இருக்கான், அதனால எனக்கு பிடிக்கல, நான் இவளை தலாக்கு விடுறேன். அவ சொல்கிற ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டாக இருந்தால் இவருக்கு என்ன வந்துச்சு, வீட்டுக்குள்ளே நான் இவரு கூட தானே வாழ்கிறேன். இந்த கழுதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நிறைய ஆன்லைனுடைய வருகைக்கு பிறகு பலத்த அடி வாங்கி இருப்பது இளைஞர் சமுதாயம். குறிப்பாக அதிலே இஸ்லாமிய இளைஞர்களிலும் குறிப்பாக பெண்கள், குறிப்பாக பெண்கள். உங்க படமெல்லாம் எதுக்கு? கருத்துக்களை பரிமாறுங்கள். நீங்கள் படித்ததை, உங்கள் அறிவாற்றலை, இஸ்லாத்தை, நல்ல கருத்துக்களை போட்டா எதுக்கு? உன்னுடைய அலங்காரம் வெளியில காட்டப்படுவது ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். ஃபேஸ்புக் போட்டோ என்பது யாரோ சில பேர் பார்ப்பதல்ல. உலக சந்தைக்கு முன்னாலே நீ உன்னை உரித்து காட்டுவதற்கான தடம் அது. இது எந்த அடிப்படையில இந்த அளவுக்கு அதுல போகலாம்? இளைஞர்களும் அப்படித்தான். அவன் எதையோ ஃபேஸ்புக்கில் தேடிக்கிட்டே இருக்கான். சமயங்களில் சில பேர்த்துக்கு சிக்கி போகுது, அதுக்கப்புறம் அவன் அதுலேயே சொக்கி போயிடுறான். சில பேர்த்துக்கு சிக்கிறது இல்லை, அவன் போராடிக்கிட்டே இருக்கான். இதெல்லாம் நெசமாவா ஆச்சரித்து அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டால், வேணும்னா சந்தேகமாக இருந்தால் அப்படியே PALLAPATTI-யில் இருக்கிற ஓரத்தில் உள்ள காட்டு பகுதிக்கெல்லாம் மகரிப் பின்னாடி கிளம்பி போய் பாருங்கள். இந்த இட்டேரி, தெக்க, ஹைஸ்கூலுக்கு அந்த பக்கம் இப்படியே ஒரு ரவுண்டு நீங்கள் காடுகளில் மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே லைட்டாக இருக்கும். நீங்கள் கொல்லிவாய் பிசாசுன்னு நினச்சிக்காதீங்க, பூரா வெளிச்ச வெளிச்சமாக இருக்கும். என்னன்னா அங்கதான் வந்து சமயங்களில் என்ன சொல்றது தெரியல, பலதும் பார்க்கிறார்கள் பலானதும் பார்க்கிறார்கள்னு தகவல். அங்கதான் பதிவேற்றமெல்லாம் நடக்குதான். ஒரு மொபைல் சர்வீசிங் சென்டர் மாதிரி அங்க என்னமோ நடக்கு. எல்லாரும் உட்காந்துக்கிறதும் அங்கிருந்து பதிவேற்றதும் என்ன நடக்கிறது என்று